இன்று இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள்.
24/3/2024 பங்குனி 11 மார்ச் ஞாயிற்றுக்கிழமை, சதுர்தசி, பூரம் நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 7:30 இருந்து 8:30 வரை, மாலை 3 மணியிலிருந்து 4 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 இருந்து 11:30 வரை, மாலை 1:30 இருந்து 2:30 வரை. ராவு காலம் காலை 4:30 இருந்து 6 மணி வரை. யமகண்டம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் லாபம், ரிஷபம் பயணம், மிதுனம் நன்மை, கடகம் ஆக்கம், சிம்மம் இன்பம், கன்னி நன்மை, துலாம் பகை, விருச்சிகம் வரவு, தனுசு புகழ், மகரம் பரிசு, கும்பம் பதவி, மீனம் இன்பம்.
இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள்.